அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பருப்பை பாருங்கள், நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி டவலில் தண்ணியெலாம் எடுத்துகிட்டு காய வச்சுருக்கேங்க. அதில் இருக்கிற தண்ணியெலாம் வடிஞ்ச பிறகு நம்ம வறுத்துக்கலாங்க. நான் ஊற வைக்கிறத எடுக்க மறந்துட்டேன் வீடியோ. பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டக்கூடாது, இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா டவலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், கையில் தண்ணியே ஒட்டலை. இந்த மாதிரி ஸ்டேஜில் கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதை ஒரு வாணலில் எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸ் வடிகட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இது உங்கள் வீட்டில் நல்லா பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொரிச்சிக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி சலசலப்பு எல்லாம் அடங்கிடுங்க. அதில் இருக்கிற தண்ணியில் வடிஞ்சதுன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா எண்ணெயை நல்லா எடுத்துக்கோங்க. அது பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது தாங்க எடுக்கணும். நல்லா இரும்பு வடிகட்டியாக வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் எடுத்துடாதீங்க. அதுக்குன்னு பிளாஸ்டிக் எண்ணெயில் போட்டிங்கன்னா உருகிடும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிடுங்க. பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் எடுத்துக்கணும். வறுப்படாமல் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கரெக்டாக எடுங்க. நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் வறுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் கொஞ்சம் ஆயில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதில் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அது இல்லாததால நம்ம இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு டவல் எடுத்து நல்லா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம நல்லா தொடச்சிடலாங்க. பாருங்கள், நான் இதில் வந்து பாதி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய்லாம் ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பசங்களுக்கு கொடுத்துருந்தா வெறும் உப்பு மட்டும் போட்டு கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்றதுந்தா கொஞ்சமாக அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், மூணு டால் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நம்ம கொஞ்சம் பாதி எடுத்து நம்ம சாப்பிட பிடிக்கலாம், அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கலாம், நம்ம லட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறோம். அதே டம்ளர் அளவு டம்ளரில் நம்ம ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிறோங்க. இது நல்லா பாகு இதுவாகட்டும், திக்காகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த பைத்தம்பருப்பை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க.
பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா நம்ம அந்த பைத்தம் பருப்பை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த வந்து பாகு வந்து கொஞ்சம் திக்காக விட்டுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இது பாருங்கள் ஓரளவுக்கு திக்காக வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இதில் நம்ம போட்டு கலந்துட்டோம். இது நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்துக்குங்க கை விடாமல். பாருங்கள், இது நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் நெய் சேர்ந்து நல்லா கலந்துட்டு இது நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இது ஓரளவுக்கு ஆறட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க நம்ம. இது நல்லா நம்ம வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கலரும் சேர்க்கல, இதில் இதிலே கலர் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாங்க. பாருங்கள், முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டு நம்ம கலந்துட்டோம். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. இது ஒரு அளவுக்கு ஆறிடுச்சு.
நல்லா சரக்கு டைட்டாக.
பாருங்கள், சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு லட்டு. பாருங்கள், அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம லட்டுலாம் பிடிச்சிடலாங்க. பிடிச்சிட்டு பார்க்கலாம்.